வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம திருப்பூர் GR Tailor channel சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நான் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலியமாக இருந்து வரக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா பல எண்ணற்ற தகவல் வந்து நீங்கள் டெய்லரிங் சார்ந்த தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம சரியான முறையில் இருக்காங்கிறத முதல்ல எப்பவுமே பர்ஃபெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அளவு ப்ளவுஸு நம்மளுடைய அளவு தானா அப்படிங்கிறத நீங்கள் எப்பவுமே வந்து உறுதிப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்களோட ப்ளவுஸ் அளவு வந்து உதாரணத்துக்கு ஒரு 34 சைஸ் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வச்சுருக்க இந்த ப்ளவுஸோடைய அளவு 34 தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்குமே உறுதிப்படுத்திக்கணும். ஏன்னா சில நண்பர்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி இங்கே போடாமல் இங்கே தள்ளி போட்டுட்ருப்பாங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக லூஸ் இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த கீழ் கொக்கி போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக இங்கே இருக்கணும். ஒரு சில நேரங்களில் நம்ம சாப்பிடும்போதும் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கொக்கி வந்து மாறும். சாப்பிடாமல் இருக்கும்போது இந்த கொக்கியும் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன இருக்கும். கீழ் கொக்கி பிரச்சனை இல்லை. ஆனால் மேல் கொக்கியில் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா கட்டாயமாக வந்து நம்ம இன்றைக்கி போடக்கூடிய பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பராக வந்து செட் ஆகும். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா கடந்த பயிற்சி எல்லாமே அளவு ப்ளவுஸ் வந்து எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருந்தோம். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கணும்னு தெரியல அப்படின்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புகிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பயிற்சியில் வந்து பார்க்கலாங்க. உங்கள்கிட்ட கிளாத் 1 மீட்ரு கிளாத் இருக்குது அப்படின்னா அந்த கிளாத் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிளாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்ரு வந்து கரெக்டாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதாவது 28 சைஸ்லேருந்து ஒரு 32 சைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு 1 மீட்டரும், 34, 36, 38, 50, 52, 54 இந்த மாதிரி சைஸ் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.25 1.5 வரைக்கும் தேவைப்படும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே இந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, கீழே இந்த பெல்ட்டுக்காக நம்ம சேம் இதே கிளாத்தை தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது உள்ளே வந்து டபுள் கிளாத்தாக வந்து யூஸ் பண்ணுவோம். நீங்கள் 28 சைஸுக்கு கூடிய நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் சொல்லுவோம் ஒரு 80 பாயிண்ட் எடுத்தால் போதுமில்லன்னு. 80 பாயிண்ட் தைக்கிறதுக்கு போதும், உள்ள பெல்ட்டுக்கெல்லாம் யார் துணி தருவா? இப்போ நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஏற்கனவே துணி வந்து ஸ்டாக் ஆகிருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. சில நண்பர்கள் வந்து ஃபேண்ட்டு பிட்டெல்லாம் வைப்பாங்க, அப்படிலாம் வைக்கக்கூடாது. இந்த லைனிங் கிளாத்தே பார்த்தீங்கன்னா உள்ள 2 பிட்டாக வச்சுட்டு மேலே வந்து இந்த கிளாத்தை வச்சிங்க அப்படின்னா 3000. ரொம்ப ஹெவி இல்லாமல் ரொம்ப லேசாக இல்லாமல் பெல்ட் வந்து மேலே ஏறாமல் இருக்கும். அதற்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்ரு அப்படி இல்லைன்னா 1.25 மீட்ரு இப்படி தான் நீங்கள் கட்டாயமாக எடுத்துக்கணும். இல்லை சின்ன சைஸ் தானே அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் 1 மீட்டரே வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ இந்த துணியை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ரெண்டாக வந்து இப்படி மடிச்சுக்கணும், சரிங்களா? அதாவது நான் இருக்கிற திசை வந்து இந்த இல்லை, எனக்கு எதிர் திசை தான் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் பகுதி.
இந்த ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா எனக்கு எதிர் திசையாக தான் இருக்கணும். நம்ம ப்ளவுஸில் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா சில சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ஃபஸ்ட் எப்பவுமே வந்து செய்யணும். இப்போ இந்த பகுதியில் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை வந்து நல்லா கவனமாக உன்னிப்பாக எழுதி வச்சுக்கங்க. நீங்கள் எந்த சேனல் பார்த்துருந்தாலும் சரி, எத்தனை யூடியூப் சேனல் பார்த்துருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஏற்கனவே தையக்கூடிய தையல் கலைஞராக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்கும். ஆனால் இது எவ்வளோ பெரிய வேலை செய்யும் அப்படிங்கிறத இப்போ கண்ணில் லைவாக வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. மேக்ஸிமம் எல்லாருமே சொல்லுவாங்க, கீழே வந்து ஒரு சின்ன ஒரு கோடு ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே கோடை தான் நம்மளும் இப்போ போட போகிறோம். இந்த கோடு எதுக்காக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே கீழே வந்து எச்சுக்கம் இந்த பிசுறு இருக்குது தெரியுதுங்களா? இந்த பிசுரை வந்து நம்ம கழிச்சு விடணும். அதுக்கு வந்து நேராக ஒரு கோடை போட்டுவிட்டு நம்ம கத்திரி எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா கூடிய பிசுரை கட் பண்ணிவிட்டு இதற்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியை தான் பார்த்தீங்கன்னா நம்ம தைக்கிறக்காக. ஓகே, சூப்பர். வாய்ஸ் வந்து கேட்குது. கொஞ்சம் கவனமாக இந்த பகுதியை மட்டும் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக பாருங்கள், கவனிங்க. இந்த கீழ் பகுதியில் நம்ம எப்பவுமே மடித்ததுக்கப்புறம் நான் இதை வந்து சரியாக வந்து இப்படி எடுத்து வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வச்சீங்க அப்படின்னாலுமே நம்ம இப்படி கையால் நகட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிசுறு வந்து கீழே இருக்கும். இந்த பிசுறுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு ஒன்று போடுறோம். சரிங்களா? கீழே வந்து இந்த பிசுரை வந்து கழிச்சுறதுக்காக ராயஜி பிசுறுன்னு சொல்லுவோம். இந்த பிசுறுக்காக வந்து நம்ம சின்னதாக வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுவிட்டு இதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு பகுதியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டாக மடிச்சுக்கிறோம். கீழே இந்த இடுப்பு பகுதியில் பேக் தட்டில் இருக்கக்கூடிய இந்த இடுப்பு பகுதியை ரெண்டாக மடிச்சுட்டு நேராக வச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இடுப்பு பகுதி நேராக ஒரு மார்க் சின்ன ஒரு டாட் ஒன்று போட்டு அப்போ உள்ளே இங்கே பிடிச்சிருக்கக்கூடிய இந்த டாட்டுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த டாட் பார்த்தீங்கன்னா அரை அரை இன்ச்சாக வந்து பிடிச்சிருப்பாங்க. வச்சா தெரியும், தெரியுதுங்களா? அரை இன்ச்சு அரை இன்ச்சில் பிடிச்சிருப்பாங்க. ஆக மொத்தம் இதுக்கு பிரிச்சு விட்டோம் அப்படின்னா ஒரு இன்ச்சு வரும். அந்த ஒரு இன்ச்சுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே ஒரு இன்ச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறீங்க. அடுத்தது இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்காக, இந்த 1.5 இன்ச்சு தையல் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உள்குத்தில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா துணி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து 1.5 இன்ச்சு. இந்த 1.5 இன்ச்சுக்காக துணி வந்து நம்ம இங்கே விட்டுருக்கோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுடைய உயரம், இந்த பேக் தட்டை வந்து கரெக்டாக அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக தட்டி விட்டிங்க அப்படின்னு ஜம்முன்னு உட்காரும். இந்த துணி பார்த்தீங்கன்னா ரப்பர் கிளாத்தாட்டு இருக்கும். இந்த நான் வச்சுருக்க ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரப்பர் கிளாத் மாதிரி இருக்கும். அயன் பண்ணக்கூடாது இந்த கிளாத்தை. உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 14.5 இன்ச்சு இருக்குது. 14.5 நல்லா கவனமாக பாருங்கள். 14.5 ப்ளஸ் தையலுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்திக்கணும். கீழே இங்கே ஒரு அரை இன்ச்சும் மேலே ஷோல்ட்ரு உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷோல்ட்ருக்கு ஒரு அரை இன்ச்சும் சேர்த்து 14.5 ப்ளஸ் 1ன்னு போட்டு 15.5 வச்சுக்கணும். சரிங்களா? 15.5 இங்கே சின்னதாக வந்து ஒரு டாட் மட்டும் வச்சுட்ருக்கிறேன்.
இந்த டிசி மார்க்கு தெரியாது. நான் இப்போ இந்த பகுதியை வந்து எதற்கு மார்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம காட்டுறேன். இப்போ நம்ம மற்ற எதுவுமே மார்க்கெல்லாம் பண்ண போகிறதில்ல. மற்ற அடுத்த மார்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பரில் தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த மார்க் போட்டோம். இந்த மார்க் போட்டு கீழே இந்த அரை இன்ச்சு சொல்லியிருந்தோம் தெரியுதுங்களா, ஞாபகம் இருக்கா? கீழே தையலுக்காக இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு சொல்லியிருந்தோம். இந்த அரை இன்ச்சுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுங்கள். நம்ம இடுப்பு பகுதி இதுதான், இது வந்து டாட் பகுதி இல்லைங்களா? இந்த பகுதி பார்த்திங்கன்னா தையலுக்காக நம்ம விட்ட ஒரு பகுதி. அப்போ இங்கிருந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள். நிறைய நண்பர்களுக்கு ப்ளவுஸ் வந்து தைச்சி போட்டதுக்கப்புறம் மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக சொல்லக்கூடிய பகுதி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ப்ளவுஸ் தைச்சி போட்டதுக்கப்புறம் எனக்கு இந்த பகுதியில் கொடை தூக்குது, பின்னாடி இந்த முதுகு பகுதி வந்து கொடை தூக்குது. உங்களுக்கு யாருக்கா நண்பர்கள் கொடை தூக்குது அப்படின்னா பார்த்துங்க நல்லா. உங்களுக்காகத்தான் இந்த துணியை வந்து இப்போ எடுத்து போட்டு வெட்டி காட்டுறேன். இந்த பகுதி மட்டும் உங்களுக்கு டாட் வந்து தூக்கிட்டு நிற்கும், இப்படி தூக்கிட்டு இருக்கும். நீங்கள் தைச்சி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி மட்டும் தூக்கிட்டு இருக்கும். இந்த பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக இருக்கும். ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, இந்த டாட்டை வந்து கொஞ்சம் பெருசாக இப்படி பிடிச்சேன் அப்படின்னா உனக்கு இங்கே கொடை தூக்குறது வந்து தூக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம உள்ள ஒரு கிளாத் வச்சுருக்கோன்னு வச்சுங்களேன். இப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா குழி விழுந்த மாதிரி கொடை தூக்கும். இந்த பிரச்சனையை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் எல்லா ப்ளவுஸ்லையுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். இங்கிருந்து ஒரு 1/4 இன்ச்சு உங்கள் இன்ச்சு டேப் எடுத்துங்க. இன்ச்சு டேப்பில் 1 இன்ச்சு இது, இங்கேருந்து 1 இன்ச்சு, இந்த பெரிய கூட அரை இன்ச்சு. இந்த அரை இன்ச்சுக்கு பாதி கால்வாசி, அதாவது உங்களுக்கு சின்னதாக காட்டணும்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்தே நம்ம கணக்கெடுக்கணும். இங்கேருந்தே உங்களுக்கு காட்டுறேன். இங்கேருந்து இது பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு வருது இல்லையா, 1 இன்ச்சு வருது இல்லையா, இது வந்து அரை இன்ச்சு. இந்த அரை இன்ச்சில் இங்கே இருக்குது பாருங்கள் ஒரு பாயிண்ட்டு, இதுதான் 1/4 இன்ச்சு. இந்த 1/4 இன்ச்சுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே ஒரு மார்க் ஒன்று சின்னதாக இப்படி பண்ணிக்கங்க. இந்த மார்க்கை பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்கேலை இப்படி வைங்க, இப்படி கோடை போடுங்க. தெரியுதுங்களா? இங்கே கோடு வந்து சிறுசாகவும் இங்கே போக போக 1/4 இன்ச்சு மேலே ஏறி இருக்குது. இப்படி மார்க் போட்டு தான் நீங்கள் வந்து எப்போவுமே வெட்டணும். இப்படி வெட்டினீங்க அப்படின்னா பின்னாடி வந்து இந்த கொடை தூக்குற பிரச்சனை 100% இருக்காது. இது யாருமே சொல்லி தர மாட்டாங்க. இது எல்லாமே உங்களுடைய அனுபவம் மூலியமாக தான் நீங்கள் கற்றுக்கிட்டாகணும். இருந்தாலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து இதில் தடபுடி ஆக்கிட்டே இருக்கோம். எல்லாருமே ப்ராப்பராக வந்து நீங்கள் கற்றுக்கணும். ஏதோ சும்மா 10ஓட 1 11 வந்து எல்லோரும் சொல்லித்தராங்க, அந்த மாதிரி நம்மளும் சொல்லித்தரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு சரியான முறையில் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிளாத் எடுத்துடலாம். கிளாத் வந்து எப்படி போடணும் எப்படி மடிக்கணுங்கிறது எல்லாருமே நல்லா கவனமாக கவனிச்சிருப்பீங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் வந்து பேப்பர்லேயே போட போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்காக பிரத்யேகமாக நல்லா டார்க்காக தெரியணுங்கிறதுக்காக நான் ரோஸ் கலரில் பேப்பர் எடுத்திருக்கேன். என்கிட்ட இருக்கிறது இப்போதைக்கு ஒயிட் கலர் தான் இருக்குது. நான் பேப்பரில் இந்த பேட்டர்ன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பேட்டர்னை வந்து கஸ்டமருக்கு நான் கொடுக்குறதுக்காக வாங்கியிருக்கிறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கிட்டேன். நான் சொன்ன அதே மாதிரி தான் பண்ண போகிறேன், வேறு எதுவுமே பண்ண போகிறதில்ல.
நம்ம டேபிள்லேயே பார்த்தீங்கன்னா பின் குத்துற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். கீழே ராயஜிக்காக ஒரு சின்னதாக ஒரு கோடு, பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு கோடு. ஓகேங்களா? நல்லா கவனமாக பார்த்துக்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உயரம் 14.5 ப்ளஸ் தையலுக்காக 1 15.5 போட்டாச்சுங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக ஃப்ரண்ட் தட்டை வந்து நீட்டாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த பட்டி சைடு இருக்கக்கூடிய பகுதியை வந்து இப்படி உள்ளே மடிச்சு விட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த சைடில் இருக்கக்கூடிய பகுதியை வந்து இப்படி உள்ளே மடிச்சு விட்டுக்குங்க. வீடியோ நல்லா கிளியராக தெரியுதாங்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. இப்போ நீட்டாக அதை மடிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அழகாக இப்படி ரெண்டாக மடிங்க. இந்த அக்குள் ஜாயின் வந்து கரெக்டாக செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே அதே மாதிரி இந்த சைடையும் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே கீழ்ப்பகுதியை எடுத்துகிட்டு போங்க. இடுப்பகுதியை மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பகுதி ப்ளஸ் 1 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி விட்டுக்கலாம். அப்படியே என்ன பண்ணுறோம் அப்படின்னா கழுத்து பகுதிக்கு வருவோம். கழுத்து பகுதி இப்போ உங்களுக்கு நல்லா எல்லாத்துக்குமே தெரியும் நினைக்கிறேன். இங்கே பார்த்துக்குங்க. கழுத்து பகுதிக்கு நேராக இப்படி வைங்க. கீழே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கேப் விட்டுக்குங்க. ஏன்னா கீழ் தையலுக்கு வேணும் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் மேல் பகுதியில் கழுத்து பகுதிக்கு நேராக இங்கே ஒரு மார்க்கு, தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. நல்லா தெளிவாக தெரியுதாங்கிறத பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இடுப்பு பகுதி மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து ரெண்டாவது இந்த கழுத்து பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியணுங்கிறதுக்காக நல்லா தெளிவாக காட்டிகிட்டு இருக்கிறேன், பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த கழுத்து பகுதி மார்க் பண்ணியிருக்கோம். இதில் ஏதாவது டவுட் இருக்கா இருந்துச்சுன்னா டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. அடுத்த ஸ்டெப் நம்ம போய்க்கலாம். அப்படியே என் பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இடுப்பகுதியில் நேராக இப்படி வைங்க. கை இந்த கை வலது கை வந்து இப்படி வச்சுக்கோங்க. கழுத்து பகுதி வந்து அதே மாதிரி கரெக்டாக வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ஆம்கோல் பகுதி, இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியை வந்து நம்ம மார்பு சுற்றளவு எடுக்கிறதுக்காக தான் இந்த கை வந்து நம்ம இங்கே வச்சுருக்கோம். இங்கே இருக்கிற கையை வந்து கொஞ்சம் லைட்டாக தான் தள்ளி வைக்கணுமோ தவிர இது ரொம்ப மேலே கொண்டு போய் வச்சிடாதீங்க. இங்கே கீழே வந்து இதை செட் பண்ணியாச்சு. இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இப்படி செட் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுட்டு கையை வந்து இப்படி அழகாக இப்படி வைங்க. வச்சுட்டு இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மார்க்கு, சரிங்களா? அப்படியே இந்த கை இப்படி திருப்புங்க. கழுத்து பகுதி ஷோல்டர் பகுதியில் அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பகுதி சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, பேக் தட்டில் இந்த ஆம்கோல் பகுதி இருக்குது பாருங்கள். இந்த பகுதி இங்கே பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டு கீழே சின்னதாக ஒரு மார்க்கு, அவ்வளோதான். இதை வெளியே எடுத்துட வேண்டியதான். புரிஞ்சுங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த பகுதியை இப்படி டாட் ஆம்கோல் வளைவுக்கு அப்படியே பக்கத்தில் வந்து இது தையலுக்காக இங்கே இப்படி தள்ளி இங்கே ஒரு கோடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபினிஷிங் அளவு, இந்த உள் பெரிய கோடு வந்து ஃபினிஷிங் அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா தையல் அளவு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்னா ஸ்கேல் எடுத்து நேராக ஒரு கோடு, அதே மாதிரி கழுத்து பகுதியில் நேராக ஒரு கோடு போட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வந்துருங்க சைடுக்கு இங்கே ஒரு கோடு, இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஓகே, இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடை போட்டுவிட்டு சரிங்களா? இப்போ இந்த கழுத்து பகுதி வரைகிறதா மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு துணியில் வரைகிறதா இருந்தாலும் சரி, பேப்பரில் வரைகிறதா இருந்தாலும் சரி பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இங்கேருந்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கங்க. சரிங்களா? இந்த மையப்பகுதியிலேருந்து நேராக ஒரு பாயிண்ட் எடுத்துக்கங்க. எனக்கு கழுத்து வந்து பின்பகுதியில் வந்து அகலமாக வேணும் அப்படின்னாங்கன்னா அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், இல்லை எனக்கு யூ நெக்காக வேணும் அப்படின்னாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இந்த கழுத்து ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம 2.5 இருக்குது. இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து ஓப்பன் பகுதி வந்து ஒரு 2.5 இருக்குது அப்படின்னா கீழே அதே 2.5 வைக்கிறோம். எனக்கு கழுத்து வந்து கீழ் பகுதியில் மட்டும் இந்த பகுதியில் மட்டும் எனக்கு கொஞ்சம் அகலமாக வேணும், எனக்கு இந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னாங்கன்னா நீங்கள் இதை ஃபுல்லாக இப்படி பெருசு பண்ணாமல் இந்த பகுதியை மட்டும் எப்படி அகலப்படுத்துறது அப்படிங்கிறதையும் நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இங்கே வந்து மேலே 2.5, கீழே அதே 2.5 வைக்காமல் 2.75 வைங்க. ஒரு காலஞ்சு இப்படி தள்ளி வச்சுட்டு நீங்கள் வளைவு வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் யூ நெக்கே போட்டுக்கலாம். கழுத்து அகலமாக வேணும் அப்படின்னாங்கன்னா கீழ் பகுதியில் ஒரு காலஞ்சு லைட்டாக தள்ளி வச்சுங்க. இந்த கழுத்தை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தள்ளி தள்ளி வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து பெருசாக வரும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பானை ஷேப்லாம் வேணும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த அளவுகள் வந்து இங்கே மாற்றக்கூடிய பகுதியும் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. இந்த இடத்துல போட்டிங்கன்னா கழுத்து வந்து யூ நெக்லேயே அகலமாக வரும். இதே இங்கே போட்டிங்கன்னா கொஞ்சம் அகலமாக வரும். இங்கே போட்டிங்கன்னா கொஞ்சம் அகலம் வந்து கம்மியாக வந்து யூ ஷேப்பாக இருக்கும். அப்போ நம்ம இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து யூ ஷேப்பில் தான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறோம்னா இங்க பாருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே நம்ம மேஜிக் பண்ணலை. எப்படி பண்ணியிருக்குங்கிறத நல்லா கவனமாக உத்துப்பாக இருக்குது, தெரியுதா? சரி, நீங்கள் எல்லாருமே வேகமாக மார்க் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே இதை சேம் மார்க் பண்ணுங்கள்.
நண்பர்கள் நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போய்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கார்டிங் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலுமே நம்ம யூடியூப்பில் அப்லோடு பண்ணுவோம், நீங்கள் அதிலே நேரடியாக பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இதை வச்சுட்டு ஃப்ரண்ட் தட்டோடைய உயரம் வந்து எவ்வளோ இருக்குங்கிறதை செக் பண்ணிவிட்டு பேக் தட்டை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் தட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பகுதி வந்து எடுத்துங்க, அதான் இந்த கொக்கி பகுதியை வந்து எடுத்துங்க. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி வந்து மாறுபடுங்க, அதனால் அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது வந்து ரைட் சைடு பகுதியில் கொக்கி இது வி பகுதியுமே லெஃப்ட் சைடில் கொக்கி பகுதியும் வரும். அதனால் உங்கள் ஊர் சைடில் வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்கள் ஊர் பகுதியில் எப்படி வந்து இந்த கொக்கி வந்து போடுறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு சொல்லிடுங்க. நான் அதற்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். மேக்ஸிமம் இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டோடைய உயரம் வந்து நம்ம எடுக்கிறோம். ஃப்ரண்ட் தட்டோட உயரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வி கட்டின பகுதி இருக்குது பார்த்தீங்களா, வி கட்டி இருக்கக்கூடிய பகுதியில் தான் ஃப்ரண்ட் தட்டுடைய உயரம் வந்து நம்ம எடுக்கணும். இந்த உயரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் தட்டுடைய கழுத்து வந்து எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கலாம். பார்த்துக்குங்க. இது வந்து உள் தையல் அளவுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபினிஷிங் அளவு. இது வந்து தையல் அளவு. நான் வந்து இந்த உள் தையல் அளவில் வச்சுக்கிட்டு கரெக்டாக என்ன பண்ணுறேன்னா முன் கழுத்து பகுதியை வந்து கையோட மார்க் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இது வந்து ஃபினிஷிங் அளவு தான். ஃபினிஷிங் அளவில் வந்து நான் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே என்ன பண்ணுறோம்னா இங்கே பாருங்க, அழகாக இப்படி வச்சாச்சு. இது வந்து சென்டர் டாட்டு, நல்லா பார்த்துங்க. இது வந்து சென்டர் டாட்டு. சென்டர் டாட்டில் வந்து உங்கள் ஆள்காட்டி வரல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்தது இந்த நடுவரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அப்படி வச்சுங்க. இந்த சைடு பகுதியை வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு இந்த நடுவிரல் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சென்ட்ரு கப்போடைய இந்த உயரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்ட்ரு கப்பு, அதில் வந்து இப்படி கையை வச்சுங்க. நல்லா பாருங்கள். அதாவது நம்ம இப்படி வச்சு விளையாடுவோம் பார்த்தீங்களா சின்ன வயசில். இந்த விளையாட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளையாட்டத்தை நம்ம இந்த ப்ளவுஸ்லேயே விளையாட்டாகவே காட்ட போகிறோம். ஆள்காட்டி வரல சைடில் வரக்கூடிய டாட்டுக்காகவும் அப்படியே சென்டருக்கு இந்த நடுவரலையும் வச்சுக்கிறோம். நல்லா பார்த்துக்க. வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா ஃப்ரண்ட் தட்டோடைய உயரத்தை செக் பண்ணுறோம். ஃப்ரண்ட் தட்டோடைய ஃபினிஷிங் அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல இருக்குது. இந்த கையை எடுத்துக்கலாம். ஃபினிஷிங் அளவு இது, தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரண்ட் தட்டுடைய அளவு. நல்லா கவனமாக மறுபடியும் முதல்லேருந்து பாருங்கள். தெரியல அப்படின்னாலுமே மறுபடியும் இன்னொரு முறை சொல்லித்தரேன், பொறுமையாக பாருங்கள். இது வந்து கழுத்துடைய அளவு, முன் கழுத்துடைய அளவு வந்து மேலே கரெக்டாக செட் பண்ணிக்கிறோம். ஃபினிஷிங் அளவு இங்கே கரெக்டாக செட் பண்ணியாச்சு. இங்கே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து கரெக்டாக எடுத்து விடுங்க. எடுத்துவிட்டு இந்த சைடு டாட்டை வந்து ஆள்காட்டி விரல்லையும் அப்படியே நடு டாட்டுக்கு இந்த நடு விரலையும் வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா ப்ளவுஸ் வந்து இப்படி கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா இது தெரியுதுங்களா? ஃபினிஷிங் அளவு கீழே தையல் அளவு வந்துடும். ஜம்முன்னு இங்கே வந்துருச்சுங்களா? இல்லைப்பா எனக்கு இப்படிலாம் வராது, எனக்கு அது சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து அப்படி அலங்காப்பில் திருப்புங்க.
இந்த ஷோல்டர் பகுதியில் கொஞ்சம் தள்ளி இப்படி இந்த இடத்துல பிடிச்சிங்க. அதாவது ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு இப்படி தள்ளி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இது சென்டர் பகுதியாக வந்துடும். ஃப்ரண்ட் தட்டில் இருக்கக்கூடிய இந்த டாட் பகுதி சென்டர் டாட்டை வந்து எடுத்துக்கங்க. இங்கேருந்து கரெக்டாக இப்படி வைங்க. இழுத்துடக்கூடாது. இப்படி போட்டு இழுத்தீங்கன்னா டாட் வந்து பெருசாக லாங்காக இழுத்துட்டு போயிடும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்குங்க. கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா? கரெக்டாக உயரம் வந்து கரெக்டாக உட்காரும். அது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சின்னதாக ஸ்கேல் எடுத்து குட்டியோண்டு போட்டு இது ஃப்ரண்ட்டுன்னு எழுதிக்கங்க. இங்கே கீழே வந்து பேக்குன்னு எழுதிக்கங்க. இப்போ கத்திரி எடுத்துக்கலாம். கத்திரி எடுத்துகிட்டு இந்த கத்திரியை வந்து நீங்கள் பிடிக்கிறது எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், இந்த ஸ்கேல் இருக்குது. இந்த ஸ்கேல் வந்து நான் எப்படி கத்திரி வச்சுருக்கேங்கிறத நல்லா பாருங்கள். கத்திரி வந்து இப்படி லைட்டாக தூக்கிடணும். ஸ்கேல், இந்த ஸ்கேலுக்கும் இந்த கத்திரி கேப் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கேப் இருக்கும். இந்த கேப் வச்சு தான் நீங்கள் கத்திரியை வந்து தூக்கி வெட்டணும். எடுத்துங்க. இந்த வளைவு வந்து நீங்கள் தப்பாகவே வரைஞ்சாலுமே வெட்டும்போது நீங்கள் இந்த கத்திரியோட வளைவு பாருங்கள், தெரியுதுங்களா? வெட்டிங்க, அவ்வளோதான். அதாவது கிராஸ் தையல். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் கட்டிங்கு ஸ்ட்ரைட் கட்டிங்னு சொல்லிலாம் கணக்கு இருக்குது. இந்த கிராஸ் கட்டிங் வந்து யார் யாருக்கு வேணும், ஸ்ட்ரைட் கட்டிங் வந்து யார் யாருக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். 28 சைஸு 30 சைஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் கிராஸ் கட்டிங்லாம் வேண்டியதே இல்லை. கேட்டாங்கன்னா மட்டும் நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டுங்க, இல்லைன்னா அதே போட்டுங்க. கொஞ்சம் உடம்பு பாடியாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் கிராஸ் கட்டிங் வந்து தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பேப்பர்லேயே வெட்டுறங்காட்டிக்கு இது எப்படி வெட்டுறங்கிறது உங்களுக்கு தெரியாது இல்லையா, இதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ பேக் செட் வந்து நம்ம சூப்பராக வந்து வெட்டியாச்சு.